Hi guys, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நெட்வொர்க் எயிட்டீன், அதாவது நியூஸ் சேனல்லேருந்து வந்திருக்கக்கூடிய டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சில போஸ்டிங்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இது மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாக்டவுன் இருக்கிறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா வரும், ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. கரண்ட்டாக என்னென்ன ஜாப்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டெலிகிராம் சேனலை இப்போ இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா டெலிகிராம் சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறையா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்ஸ்லாம் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் கூட சேர்ந்து நிறையா சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்களும் ஒர்க் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்க, ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே my dear friends, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கம்பெனி நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க் எயிட்டீன். அதாவது நம்ம தமிழ் சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலேயே இந்த மாதிரி சேனல்ஸ்லாம் இருக்குது. நியூஸ் எயிட்டின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் இருக்குது. அந்த சேனல் டிவி டெலிகாம் சேனலான நியூஸ் நியூஸ் எயிட்டீன் சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடிட்டர், ஆன்லைன் கிராஃபிக்ஸ், இந்த மாதிரி காப்பி எடிட்டர்ஸ் அண்ட் ரைட்டர்ஸ், இந்த மாதிரி போஸ்டிங்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி வந்து அவைலபிளாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இதில் வந்து எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, ஜேர்னலிசமில் நான் வந்து எக்ஸ்போர்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த மெயில் அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரெஸ்யூம் அதை வந்து நீங்கள் வந்து சேட் போடுங்க அவங்களுக்கு. அவங்க உங்களுடைய ரெஸ்யூம் வந்து ஹெச்ஆர் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. இது இன் இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கைப் இன்டர்வியூ இருக்குங்கிறத வந்து அவங்க வந்து அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இது லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைதராபாத் சொல்லியிருக்காங்க. மேபி லாக்டவுன் வந்து அதிகமாக போட்ட போடுறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதனால ஒர்க் ஃப்ரம் ஹோமாகவும் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து டூ இயரில் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மினிமம் டூ இயர்ஸ்க்கு அதுக்கு மேலே இருந்தாலும் ஓகே தான் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. ஜேர்னலிசம் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எக்ஸ்போர்ட்டு, நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு இருக்குது, ஜேர்னலிசமில் நான் வந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஜேர்னலிசமில் நல்லா விருப்பப்படுவாங்க, ஒர்க் பண்ணுறதுக்கு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கலாம். ஏன்னா வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே ஜேர்னலிசம் இருப்போங்கிறத சொல்ல முடியாது இல்லையா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மேபி இருந்தாங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வெப்சைட் அண்ட் கம்பெனியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நன்றி my dear friends.